Karthigai Deepam சீரியலோட சூப்பரான ரிவ்யூ தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதோட இன்னொரு ட்விஸ்ட்டும் இருக்க போகுது. அந்த ஒரு ட்விஸ்ட் என்ன அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அதோட ஃபுல் வீடியோ தெரிஞ்சுக்கோங்க. அப்போ தான் அந்த ட்விஸ்ட் என்னென்ன அப்படின்றது உங்களுக்கு தெரியும். நம்ம கார்த்திக், அதுக்கப்புறம் பாட்டி ரேவதி, அதுக்கப்புறம் துர்கா, இவங்க எல்லாருமே பார்த்திங்கன்னா பாட்டி வீட்டில் வந்துட்டு ரொம்ப ஜாலியாக வந்துட்டு பாட்டி கூட ரொம்பவே ஜாலியாக என்ஜாய் பண்ணிவிட்டு அந்த ஒரு மூமெண்ட்டை பார்த்திங்கன்னா என்ஜாய் பண்ணுறாங்க. அது மட்டும் இல்லாமல் பாட்டி வந்து பேத்திங்க கூடலாம் வந்து ஜாலியாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கண்ணாமூச்சி ஆடுறாங்க. அப்போ பார்த்திங்கன்னா நம்ம ரேவதிக்கு தான் கண்ணை கட்டி விடுறாங்க. பாட்டி நல்லா தெரிகிற மாதிரி கட்டி விடு, அப்போ தான் கார்த்தி வந்து பிடிக்க முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா சரிம்மா சரிம்மா அப்படின்ட்டு பாட்டி வந்து கண்ணு தெரிகிற மாதிரி வந்து கட்டி விடுறாங்க. அப்போது பாட்டி கட்டி விட்டதுக்கப்புறம் ரேவதி வந்து கொஞ்சம் நேரம் வந்து அப்படியே வந்து ட்ராமா பண்ணுறாங்க தேடுற மாதிரி. அதுக்கப்புறம் கரெக்டாக கார்த்தி போய் ஹக் பண்ணிடுறாங்க. கார்த்தியை ஹக் பண்ண உடனே ரேவதி பார்த்திங்கன்னா திடீர்னு வந்து சடனாக கிஸ் பண்ணிடுறாங்க கார்த்திகை. இது கார்த்திக்கு பயங்கர ஷாக்கிங் ஆயிடுச்சு. அது மட்டும் இல்லாமல் அங்கே இருக்க எல்லாருக்கும் ரொம்பவே ஷாக்கிங் ஆயிடுச்சு. ஆனாலும் அந்த ஒரு சீன் பார்க்கும்போது எல்லாருக்குமே ரொம்பவே சந்தோஷமாக இருந்துச்சு. எல்லாருமே வந்து வெக்கப்படாம வந்து காட்டுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம ரேவதி வந்து கண் கட்டாக ஊத்துறாங்க. பாட்டின்னு நினச்சி நான் உங்களை கிஸ் பண்ணிட்டேன், சாரிங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் நம்ம ரேவதி வேணுன்ட்டே தான் வந்து பண்ணாங்க. கார்த்திக் மனசில் இதுக்கு மேலே எப்படி இடம் பிடிக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி இதுதான் நல்ல சான்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ரேவதி வந்து எப்படி பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் துர்காவுக்கு கண்ணை கட்டி விட்டோன்னே அவங்க வந்து விளையாட ஆரம்பிக்கிறாங்க. அப்போது டேபிளில் இடித்து அவங்களுடைய கழுத்தில் மறைச்சி வச்சிருந்த தாலி பார்த்தீங்கன்னா வெளியில் தெரியுது. இதை பார்த்துட்டு வீட்டில் எல்லாருமே ரொம்ப ஷாக்கிங் ஆயிடுறாங்க. துர்கா இப்போ என்ன பண்ணுறதுன்னு தெரியலையே, தாலி வெளியில் தெரிஞ்சிருச்சே, என்ன பண்ணுறது, எப்படி சமாளிக்கிறது அப்படின்னு முழிச்சிட்டு நிற்கிறாங்க. இப்போ வீட்டில் எல்லாருக்குமே தெரிஞ்சு போயிடுச்சு இவங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு அப்படின்ட்டு. இந்த ஒரு விஷயம் நம்ம சாமுண்டீஸ்வரிக்கு தெரிய வருமா, தெரிய வந்தால் என்ன நடக்கும் அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.